இருப்பதால் அனைவரையும் தத்தமது ஆசனங்களில் ரிசர்வ் செய்யப்பட்ட ஆசனங்களில் பொதுமக்கள் அமர்ந்து கொள்வதை
Thank you.
மலைநகரில் matale யில் மங்கா புகழோடு இலங்கை அளவில் எமது minhaj ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்திருப்பதன் அடையாளம்தான் இந்த விழா. நிக்ககொள்ளையில் பிறந்த ஒவ்வொருவரும் பெருமைப்பட வேண்டிய மிக முக்கியமான தருணம் இது. எமது ஊரின் தரத்தை முழு உலகிற்கும் உரத்துச் சொல்லும் நம் மின்ஹாஜின் புகழுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கும் தருணம் இது. உங்கள் பலத்த கரவொலியோடு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் nikagolla மின்ஹாஜ் முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் வைர விழாவுக்காக. அறுபதாவது ஆண்டில் அனைவரின் பேராதரவோடு களம் காணும் minhaj பல சாதனைகளோடு நமது அறுபத்தி ஓராம் வருடத்தை தொடங்குகிறது. எமது ஊரின் விலாசம் minhaj என்று எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள வைத்த இந்த மாபெரும் கல்விக்கூடத்திற்கு நாம் அனைவரும் எழுந்து நின்று ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவிப்போம். பெருமையோடு பூரிப்போடு இந்த மரியாதையை செய்கின்றது. ஒரே இலக்கு, ஒரே நோக்கம், ஒரே எதிர்பார்ப்பு, அதுதான் கல்வி. கல்வியை முதலாய்க் கொண்டு எமது மாணவ செல்வங்களின் எதிர்காலத்தை அலங்கரிக்கும் இந்த கலைக்கூடத்தின் வைர விழா அந்த விழாவின் இனிய பொழுது இப்பொழுது ஆரம்பமாகின்றது. நிகழ்ச்சிகளை ஆரம்பித்து வைப்பதற்காக நாம் பாடசாலையின் அறிவிப்பாளர்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்க இருக்கின்றோம். அதற்கமைய இவர்கள் இன்றைய நிகழ்ச்சியை ஒழுங்கமைத்து செல்வார்கள். பாடசாலையின் பதிமூன்றாம் தரத்தைச் சேர்ந்த மாணவி எம் எஃப் ரிஸ்மியா, உங்களுக்கு சந்தர்ப்பம். அதுபோல அடுத்த சந்தர்ப்பம் பாடசாலையின் பதிமூன்றாம் தரம் கலைப்பிரிவைச் சேர்ந்த மாணவி எம் சி எஃப் ஹஸ்ரா அவர்களுக்கு. அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கமைத்து செல்ல இருக்கின்ற அறிவிப்பாளர் பாடசாலையின் பதிமூன்றாம் தரத்தைச் சேர்ந்த மாணவி எம் எஃப் ஃபத்ஹா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தவரை அறிமுகம் செய்கின்றோம். பாடசாலையின் பதிமூன்றாம் தரத்தைச் சேர்ந்த மாணவி எம் என் எஃப் நஸ்ரினா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மரியாதை செலுத்துவதற்காக எழுந்து நின்ற அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றிகள். நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இந்த பாடசாலையை சேர்ந்த நான்
அஸ்ஸலாமு அலைக்கும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர் சகோதரர் அவர்களே. Bismillahir Rahmanir Rahim. In the name of Allah, the most beneficent, the most merciful. All the praises and thanks be to Allah. It's a glad opportunity to welcome you in this morning on behalf of my colleagues and respected teachers. I warmly welcome you all to the Diamond Jubilee celebration of Minhaj Mahavidyalaya. I hope we are going to have an enjoyable time together, inshallah.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கிறேன். வைர விழா காணும் மின்ஹாஜின் வைர விழாவின் இறுதி நிகழ்வினை அலங்கரிக்க காத்துக் கொண்ட பழைய மாணவர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருகவென பாடசாலை சார்பாக வரவேற்றவளாக நிகழ்ச்சிக்குள் நுழையலாம்.
I'm Rismia. First of all, I call upon Master M F M Ashham to recite the Quran. Ashham, this is the time for you.
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم صدق الله.
Now, let us stand for the national anthem. I cordially invite the girls of grade eleven on stage.
Slanka නමෝ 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 මාතා සුන්දර සිරිබරිණී සුරඳියති සෝභමාන ලංකා ධාන්‍ය ධනය එක මල් පළතුරු පිරි ජය භූමිය රම්‍යා අපහට සැප සිරි සැත සදනා ජීවනයේ මාතා පිළිගනු වෙන අප භක්ති පූජා නමෝ නමෝ මාතා අප srilanka නමෝ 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 මාතා ඔබ වේ අප විද්‍යා ඔබමය අප ශක්තියා ඔබ වේ අප ශක්ති අප හඳ දුල භක්ති ඔබ අප ආලෝකේ, අපගේ අනුප්‍රාණේ, ඔබ අප ජීවන වේ, අප මුක්තිය ඔබ වේ. නව ජීවන දෙමිනේ නිතින අප පුබුදු කරන් මාතා. ඥාන වීර වඩවමින රැගෙන යනු මැන ජය භූමි කරා. එක මවකගේ දරු ගැල බෙවිනා යමු යමු වී නොපමා. ප්‍රේම වඩා සම භේද දුරලදා නමෝ නමෝ මාතා. අප srilanka නමෝ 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 මාතා. අප srilanka නමෝ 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 මාතා.
On stage for the school anthem.
அடுத்ததாக பாடசாலை கீதத்தை பாடுவதற்காக வேண்டி தரம் பத்தை சேர்ந்த சகோதரிகளை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
ரசூலை புகழுவோம், ஒன்றாக கூடி பாடுவோம். மாணவர் எம்மை நேர்வழி காட்ட, மாணவர் எம்மை நேர்வழி காட்ட, பணிவோடு உன்னிடம் கேட்கிறோம். அல்லாஹ் ரசூலை புகழுவோம். நிககொல்லையம் ஊரது நின்று இலங்கிடும் மின்ஹாஜை, நிககொல்லையம் ஊரது நின்று இலங்கிடும் மின்ஹாஜை, பார்ப்புகழோங்க செய்திட என்றும், பார்ப்புகழோங்க செய்திட என்றும் பணிவோடு உன்னிடம் கேட்கிறோம். அல்லாஹ் ரசூலை புகழுவோம். அன்பும் அருளும் நிலைத்திட, ஒற்றுமை நல்லறமோங்கிட, அன்பும் அருளும் நிலைத்திட, ஒற்றுமை நல்லறமோங்கிட, உள்ளங்கள் எல்லாம் ஒன்றாக கூடி, உள்ளங்கள் எல்லாம் ஒன்றாக கூடி, இறைவா உன்னிடம் கேட்கிறோம். அல்லாஹ் ரசூலை புகழுவோம்.
பண்பாய் எமக்கு அறிவதை அன்பாயூட்டிய ஆசான்கள், பண்பாய் எமக்கு அறிவதை அன்பாயூட்டிய ஆசான்கள், கற்றிடும் மாணவர் பெற்றோர்கள் யாவர்க்கும், கற்றிடும் மாணவர் பெற்றோர்கள் யாவர்க்கும் இறைவா உன்னருள் பொழிந்திடு. அல்லாஹ் ரசூலை புகழ கூடி பாடுவோம். மாணவர் எம்மை நேர்வழி காட்ட, மாணவர் எம்மை நேர்வழி காட்ட பணிவோடு உன்னிடம் கேட்கிறோம். அல்லாஹ் ரசூலை புகழுவோம்.
Girls of twelve and thirteen will be on stage to welcome you with a beautiful song. Sister, please come on stage.
அந்த சகோதரிகளுக்கு எமது நன்றிகள். அடுத்ததாக பாமாலை சூடி உங்களை வரவேற்பதற்காய் வரவேற்பு கீதத்தை தருவதற்காக உயர்தரத்தை சார்ந்த மாணவிகளை மேடைக்கு அழைக்கிறோம்.
Rahmatullahi wa barakatuhu.
மின்ஹாஜின் வைர விழா நன்னாளில் உமை வரவேற்கும் உள்ளங்கள் இந்நாளில். மின்ஹாஜின் வைர விழா நன்னாளில் உமை வரவேற்கும் உள்ளங்கள் இந்நாளில். மர்ஹபா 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 மர்ஹபா. மின்ஹாஜின் வைர விழா நன்னாளில் உமை வரவேற்கும் உள்ளங்கள் இந்நாளில். நிககொள்ளையில் எங்களுக்கெல்லாம் நேச கரங்களை நீட்டிடும் உமையெல்லாம். நிககொள்ளையில் எங்களுக்கெல்லாம் நேச கரங்களை நீட்டிடும் உமையெல்லாம். நேசமாய் நாம் இங்கு ஒன்றாகவே பாசமாய் வரவேற்போம் நாம் ஒன்றாய் இந்நாளில். நேசமாய் நாம் இங்கு ஒன்றாகவே பாசமாய் வரவேற்போம் நாம் ஒன்றாய் இந்நாளில். மர்ஹபா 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 மர்ஹபா. மின்ஹாஜின் வைர விழா நன்னாளில் உம்மை வரவேற்கும் உள்ளங்கள் இந்நாளில். அதிதிகளுமே நாம் ஒன்றாகவே நலமுடன் வரவேற்போம் இந்நாளில் நன்றாக. அதிதிகளுமே நாம் ஒன்றாகவே நலமுடன் வரவேற்போம் இந்நாளில் நன்றாக. மர்ஹபா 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 மர்ஹபா. மின்ஹாஜின் வைர விழா நன்னாளில் உம்மை வரவேற்கும் உள்ளங்கள் இந்நாளில். பெற்றோர் பெரியோர் பழைய மாணாக்கர் அன்பர்கள் நண்பர்கள் அறிவூட்டும் ஆசான்கள். பெற்றோர் பெரியோர் பழைய மாணாக்கர் அன்பர்கள் நண்பர்கள் அறிவூட்டும் ஆசான்கள். பாக்களால் பூக்கள் தூவி வரவேற்போம். மர்ஹபா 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 மர்ஹபா. மின்ஹாஜின் வைர விழா நன்னாளில் உம்மை வரவேற்கும் உள்ளங்கள் இந்நாளில். மின்ஹாஜின் புகழென்றும் ஓங்கிட அல்லாஹ்வின் அருளை நாம் என்றுமே நாடுவோம். மின்ஹாஜின் புகழென்றும் ஓங்கிட அல்லாஹ்வின் அருளை நாம் என்றுமே நாடுவோம். யா அல்லாஹ், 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 யா அல்லாஹ். மின்ஹாஜின் வைர விழா நன்னாளில் உமை வரவேற்கும் உள்ளங்கள் இந்நாளில். மின்ஹாஜின் வைர விழா நன்னாளில் உமை வரவேற்கும் உள்ளங்கள் இந்நாளில். மர்ஹபா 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 மர்ஹபா.